இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நம. ஒரு வித்து விதை இறைவனால், இறை பேராற்றலால், சித்தர்களால் இறையாய் மலர்ந்திருக்கின்ற அற்புதமான அகத்தியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது ஊன்றப்பட்டு அது பஞ்ச பூத ஆற்றல்களில் இருந்து அற்புதமாக அது நனைந்து அது காய்ந்து அது பஞ்சபூதங்களில் அற்புதமாக பயணித்து அத்தகைய பூமாதாவின் அற்புதமான அத்தகைய நிலைக்குள்ளிருந்து வேரூன்றி வெளிவந்து அற்புதமாக பிரபஞ்சத்தை பார்த்து வியந்து படிப்படியாக படிப்படியாக துளிர்விட்டு இலையாக துளிராக இலையாக அது துளிர்கிளையாக உயர்ந்த வலிமையான கிளையாக ஓங்கி வளர்கின்ற நிலையையெல்லாம் ஊன்றப்பட்ட காலங்களிலிருந்து விதையானது கீழ் நோக்கி பயணித்து தன் அற்புதமான தகைய வேர்களின் மூலமாக மரத்தை தாங்கி நின்று அத்தகைய விருட்சத்தை உயர்நிலைக்கு வளர்வதற்கு அஸ்திவாரம் அமைப்பது போல் ஆழ படர்ந்து அகல படர்ந்து விரிந்து தேவையான நீர்நிலைகளையும் தேவையான அதற்கு தேவையான ஜீவித்து இருப்பதற்கு தேவையான ஆற்றலையும் அதாவது சத்துக்களையும் பல எல்லைகள் படர்ந்து மரத்திற்கு, கிளைக்கு, இலைகளுக்கு, மலர்களுக்கு, கனிகளுக்கு அனுப்பி குலுங்கச் செய்து பூத்து குலுங்கச் செய்து வருகோர்கள் வியந்து நிற்கின்ற நிலைதனை படிப்படியாக விளக்குவதற்காகவே ஒவ்வொரு நிலைகளையும் சீடர்களுக்கு தெரியப்படுத்துகின்றது. எத்தனையோ மாற்று வேற்று நிலை கொண்ட மாந்தர்கள் வேற்றுரை உரைத்து வேறுபட்ட உரை உரைத்து புகழ்வதற்கு எதிர்நிலையான அத்தகைய இகல் நிலைகளை, இழி நிலைகளை, இழி எண்ணங்களை கொண்டிருந்த போதும் உயர்வான தொடர்பாளர்கள் சீடர்கள் வழிவருகின்ற அற்புதமான தலத்தை பற்றி இதன் ஆதி அந்த நிலைகளையெல்லாம் கண்டு கொண்டிருக்கின்ற அற்புத மாந்தர்கள் யாரும் வியந்து பார்க்கின்ற அத்தகைய நிலை பின்னாட்களில் வர வேண்டும். எவ்வாறு சபை வளர்ந்தது, சீடர்கள் அதனோடு எவ்வாறு பயணித்தார்கள் என்கின்ற நிலைதனை பூவுலகம் அறிய வேண்டும். பயணப்படுகின்ற எச்சீடர்களும் ஒளிவு மறைவில்லாது உயர் சபை வளர்வதைக் கண்டு தாங்கள் ஊக்கமடைந்து என்ன நிலைகளிலே உயர் இறை ஞான கிளர்ச்சி ஏற்பட்டு உயர்வான அத்தகைய உன்னதமான வழிகளிலே பயணிக்க துணையாக சபை வளர்வதற்கு, சபையின் கிளை நிலைகள் வளர்வதற்கு, சபையின் எல்லைகள் பெறுவதற்கு இது ஒரு ஊந்துதல் சக்தியாக, ஊக்க சக்தியாக என் நிலையில் இருந்த சபை என் நிலை நோக்கி படர்ந்து வருகின்றது, வளர்ந்து வருகின்றது, உயர்ந்து வருகின்றது, ஓங்கி வருகின்றது. சூட்சமத்திலே உயர்நிலையை எத்தனை எத்தனை நிலைகளும் தேவர்களும் சித்தர்களும் கூக்குரலிட்டு கூப்பாடு போட்டு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அருள் புதையல் வழியாக சிவசித்தர் உயர் புதையல் வழியாக சிவமே அவதரித்து நிற்கின்ற அற்புதமான சபை என்று ஓங்கி உரைத்த போதும், சிவமே வந்து உரைத்த போதும், சித்தர்கள் யாவரும் உரைத்த போதும், திருமுருகன் உரைத்த போதும், பரந்தாமன் உரைத்த போதும், பிரபஞ்ச ஆற்றல்கள் எல்லாம் வந்து ஓர் ஆற்றலாய் அமர்ந்து உரைத்திட்ட போதும் உரைக்கா மனதிலே, அதை ஏற்கா மனதிலே அது எள்ளி நகையாடி யுகலோகத்தில் இருக்கின்ற அத்தகைய அழிகின்ற நிலையின்பால் அழிகின்ற தேகம் அதை கொண்டு சென்று அற்புதமான ஆற்றல் தமக்குள்ளே இருக்கிற நிலை இறைநிலை என்பதை உணராது அனைவரையும் இறைநிலை நோக்கி, சிவநிலை நோக்கி அனைவருக்குள்ளும் இருக்கின்ற சிவத்தை வெளிப்படுத்தி அன்பே வடிவாக கருணையே வடிவாக வழங்குகின்ற அற்புதமான தன்மையை ஏற்படுத்தி அவர்களையும் இறை சபையுடனே இறை பிரபஞ்சத்துடனே உயர் நிலையடைய செய்து உன்னதமான கலியினை விரட்டி அடித்து நல் தர்ம யுகத்தினை படரச் செய்கின்ற அற்புதமான பயண வழியிலே இன்றைய நாளிலே, இன்றைய தருணமதிலே, இன்றைய வேல் பகிர்வு முந்தைய நாள்களிலே நடைபெறுகின்ற அத்துணை நிலைகளையும் உங்களுக்கு காட்சியாக கொடுத்து வருகின்ற நிலையே என்பதை யாவருக்கும் உணர்த்தி, இன்னும் உயர்வான உயர் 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 நிலையிலே உயர் சபையுடனே இணைந்திருக்கின்ற சீடர்கள் சபையின் சூட்சம நிலைகள் யாவற்றையும் ஒளிவு மறையின்றி கூறி அற்புதமாக அவர்களுக்கும் சபையின் அனுபவ நிலையானது, வளர்ந்து வந்த நிலையானது, பார்த்து வந்த நிலையானது, பக்குவப்பட்ட நிலையானது, வேற்று மாற்று நிலைகளுடனே பழகி வந்த நிலையானது, என்னென்ன நிலைகளில் என்னென்ன என்னென்ன தன்மைகளில் என்னென்ன சூழ்நிலைகளில் மனித மனமானது என்னென்ன என்னென்ன நிலைகளுக்குள் செல்லும், சுற்றி இருக்கின்ற நிலைகளும் என்னென்ன நிலைகளுக்கெல்லாம் ஒரு மாந்தனை, ஒரு சித்தனை, ஒரு சிவ ஆற்றல் உள்ளவனாக வளர்வதற்குள் எத்துணை நிலைகளில் அவனை எத்தனை இடர் இன்னல்கள் கொடுத்து, துன்பங்கள் துயரங்கள் கொடுத்து, அவமான நிலைகளையெல்லாம் கொடுத்து ஆட்டிவித்தால் யாரொருவர் ஆடாத நிலையும் இல்லாத போதும் ஆடாமல் அசையாமல் சிவத்தை நோக்கி பயணப்பட்டு சிவப்பிரபஞ்சத்தை நோக்கிப்பட்டு உயர்வாக உயர் சபை எத்தகைய தன்மையிலே வளர்ந்து உயர்ந்து சிறந்து நிற்கப் போகின்றது என்கின்ற நிலையினை சுட்டிக்காட்டவே அதை அனைவருக்கும் பகிரவே அற்புதமாக எத்துணையோ கலியுகத்திலே எத்துணையோ மாற்று வேற்று நிலை கொண்ட குருமார்களும் ஒன்றுமே அறியா நிலையிலும் அனைத்தும் அறிந்ததாக தானே இரையாக பிதற்றிக் கொண்டிருக்கின்ற அத்தகைய நிலைகள் அல்லாது இறையே இறை சூட்சமமே அமர்ந்த அற்புதமான ஆதி சிவமே அற்புதமாக ஆட்சி செய்கின்ற இறை சபையாக இருக்கின்ற இச்சபையின் வளர்நிலை பற்றி கூறாது எச்சபையின் வளர்நிலை பற்றி அதன் வரலாறு நிலைதனை பற்றி கூற முடியும் என்கின்ற வினாவை அற்புதமாக இச்செய்தியின் கிரீடமாக சூட்டி யாவரையும் ஆச்சரிய குறியிலிருந்து அகன்று அத்தகைய கேள்வி நிலை கொண்ட அத்தகைய நிலைகளுக்குள் இருந்து அமர்ந்து விடையாக அமர்ந்திருக்கின்ற, விடை கூறி அமர்ந்திருக்கின்ற, விடை சொல்லி அமர்ந்திருக்கின்ற, விடை சொல்ல அமர்ந்திருக்கின்ற, விடையாக வளர்ந்து நிற்கின்ற இடை தடை நிலைகள் என் நிலைகள் கண்டபோதும் அத்தகைய சிவத்தையே விடையாக அருளி நிற்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து குறுஞ்செய்தியானது பெரும் செய்தியாக, பெருமகா செய்தியாக, பெரு நிலை கொண்ட மாற்றங்களை யாவருக்கும் நிகழ்த்த உற்ற துணையாக, ஒரு துணையாக, உயர்வான விளக்க நிலையாக இருக்கும் என்பதை கூறி மகிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. எச்சீடரும் நற்சீடரே இறைசபையில் தன்னை இழந்து தனக்குள் இருக்கின்ற நான் என்ற நிலையை துறந்து அத்துணை இகலோக நிலைகளிலும் உழன்றிருந்த போதும் அவற்றில் யாவற்றையும் கலந்து நில்லாது தாமரை இலை நீர் போல் அற்புதமாக பயணித்து வர அனைவருக்கும் கலியுகத்திலே இகலோகத்திலே வாழ்ந்து வர நல் உயர் தர்ம யுகத்திலே அற்புதமாக அமர்ந்து வலம் வர இல் சபைகளெல்லாம் நல் சபைகளாக உயர் ஐஸ்வர்ய சபைகளாக மலரட்டும் என்கின்ற அற்புதமான நிலைதனை மீண்டும் உரைத்து அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோ நமக.